iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ் ஐயா. உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பழக்கமானவர். சர்க்கரைக்கு இந்தியா கேபிட்டல்னு சொல்கிறாங்க. சர்க்கரை பாரபட்சம் இல்லாமல் எப்படி குளிர் காய்ச்சல் எல்லாருக்கும் வருதோ அது மாதிரி எல்லாரையும் தாக்கக்கூடிய ஒரு நோயாக இன்னைக்கு மாறிட்டு வருதுன்னு சொல்கிறதுல எந்த வகையான ஆட்சேபமும் இல்லை. ஒருவேளை அப்படி வந்துருமோ அப்படின்னு நினைக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கும். இப்போ ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், அப்போ சர்க்கரைக்கு ஏதாவது மருந்து இருக்காப்பா? நிறைய வைத்தியர்கிட்ட நான் கேட்டேன், நிறைய பேர் சொன்னதை நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னபோது சொன்னேன், சமே வீட்டில் ஒரு சிலதெல்லாம் சொல்கிறேன்ப்பா, அதெல்லாம் செஞ்சு சாப்பிட சொல்லு. சர்க்கரை எவ்வளோ நாள் எத்தனை வருஷம் இருந்தாலும் படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சா அவங்க நார்மல் ஆகிடும். ஒருவேளை அதுக்கும் அவங்களால முடியலனாக்கா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு என்னை வந்து பார்க்க சொல்லப்பான்னு சொன்னார். அது என்னன்றதை நம்ம வெளிப்படையாக பேச போகிறோம். அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
எப்படிப்பா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கீங்களாப்பா? அப்பா எனக்கு ஒரு உள்ள ஒரு கேள்விப்பா.
சொல்லுங்க.
நான் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் நிறைய வைத்தியர்களை பார்த்துருக்கேன். நிறைய பேஷண்ட் வர்றவங்களாம் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் எல்லா வைத்தியர்களும் வீடியோ எடுத்து போட்டீங்க போல இருக்குது அப்படின்னு அவங்களுடைய பார்வையில் அப்படி சொல்லுவாங்க. இப்போ நான் பார்த்த வைத்தியர்கள் எல்லாமே சிறப்பான வைத்தியர்கள் தான். ஆனால் அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சுகர் 15 நாளில் நார்மல் ஆகிடும், ஒரு மாதத்துல நார்மல் ஆகிடும், 7 நாள் நார்மல் ஆகிடும், 2 மண்டலத்தில் நார்மல் ஆகிடும்னு சொல்கிறாங்க. நாமளும் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு சிலர் கேட்குது, ஒரு சிலர் கேட்கல, ஒரு சிலர் கேட்குது, ஒரு சிலர் கேட்கலன்ற போது நான் அதே கேள்வி தான் உங்ககிட்ட கேட்குறேன். உண்மையாகவே சித்த மருத்துவத்தில் சுகருக்கு மருந்து இருக்கா இல்லையா? இல்லை இல்லையானா இல்லைன்னு சொல்லிடலாம், இல்லை இருக்குதுன்னா அது என்ன மருந்து அப்படின்னு கேட்கும்போது முதல்ல நான் சொல்கிறத செய்ய சொல்ல, வீட்டில் செய்ய சொல்லுங்க சாமி, அதுக்கப்புறம் நம்ம மருந்துகளை கொடுக்கறத பற்றி பேசுவோம்னு சொன்னீங்களே. என்ன சுகர் எதனால வருது, எப்படி வருதுன்னு எல்லாருக்கும் சொல்லிட்டோம். இது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு.
தெரியும்.
இப்போ மருந்துகள் வீட்டில் செய்யணும்னா என்ன செய்யலாம்?
நல்லது. அவங்க தினசரி விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, விளக்கெண்ணெயில் ஒரு உரிச்ச வெங்காயம் ஒரு 100 கிராமு டெய்லி வதக்கி சாப்பிட்டா சுகர் குறையும்.
ஆமாம். ம் ம் அதாவது சின்ன வெங்காயமா?
இது சின்ன வெங்காயம்.
எவ்வளோ விளக்கெண்ணெய் ஊற்றணும்ப்பா? ஏன்னா நிறைய ஊற்றினா பேதி வந்துருச்சுன்னா.
அவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கிறத தானே சுகரே வந்துச்சு.
ஓகே. ஆ
மலச்சிக்கலை போக்கணும்ல.
ஆ
அதே சமயம் அந்த வெங்காயத்தில் வந்து ஏகப்பட்ட தாதுக்கள் இருக்குது.
ஆமாம், நன்மைகள் இருக்குது.
அதில் நிறைய தாதுக்கள் இருக்குது.
உயிரத்தை, அதாவது பிபியை கண்ட்ரோல் பண்ணோம், சுகரை கண்ட்ரோல் பண்ணோம், கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணோம், நிறைய சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், அதில் பச்சை வெங்காயத்தை நேரடியாக திங்க முடியாது.
ம்
இவங்களுக்கு அந்த மலச்சிக்கலை போக்குறதுக்கு விளக்கெண்ணையும் வேணும்.
ம்
அந்த விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூனை விட்டு 2 ஸ்பூனை விட்டு ஒரு இன்னும் 50 கிராம் வெங்காயத்தை அப்படியே தோலை உரிச்ச வெங்காயத்தை அப்படியே அதில் வதக்கிக்கிட்டு சும்மா வெறும் வாயில சாப்பிட்லாம்.
ம் ம் ம்
அடுத்து சவ் சவ் ஜூஸ் இருக்கு இல்லையா, அந்த ஜூஸ் போட்டு டெய்லி காலையில் சாப்பிட்லாம்.
ஆமாம். ம்
அடுத்து வந்து எள்ளு நிறையா சேர்க்கணும்.
ம்
எள்ளு சேர்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சுகர் குறையும்.
ம்
இந்த சுகர் வந்து பரம்பரையாக வரக்கூடியதாகவும் இருக்குது.
ம்
சிலருக்கெல்லாம் பரம்பரையாக வரல, அவங்களுக்கு மட்டும் வந்திருக்கு.
ம்
ஏன்னா அவங்க தாத்தன் பாட்டன் எவனுக்குமே இருக்காது, அவங்களுக்கு மட்டும் வந்திருக்கும்.
ம் ம்
அது காரணம் என்னென்னா அவங்களுடைய உணவு பழக்கம், குடிக்கிறது, உணவு வேலை வேலைக்கு இல்லாமல் கண்டமானைக்கு சாப்பிட்றது, கண்டதெல்லாம் சாப்பிட்றது, இது மாதிரியான பல காரணங்கள் இருக்குது.
ம் ம் ம்
அதை பூரா அந்த சுகர் நோயாளிகளுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும் இப்போ.
ம்
அதனால் அதை நம்ம விளக்க வேண்டியதில்லை. நம்மக்கிட்ட இருக்க சுகருக்கு நல்ல மருந்து செஞ்சு வச்சுருக்கோம். பரம்பரை மருத்துவர்களும் பட்டாதாரி மருத்துவர்களும் சேர்ந்து குழுமமாக செஞ்சு வச்சுருக்கோம். சுகர் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி எள், அதிகப்படியான எள் அல்லது நாட்டு வெங்காயம், நான் சொன்ன நாட்டு வெங்காயம், சவு சவு, இது மாதிரி உணவுகளை எல்லாம் எடுங்க.
சவு.
எடுத்துகிட்டு கேட்கலைன்னா எங்ககிட்ட வாங்க,
அப்போ இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெந்தயம் முளை கட்டி காலையில் நைட்டு அவர் ஒரு கைப்பிடி சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. உங்களுடைய இது என்னப்பா?
அது தாராளமாக சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம்.
வெந்தயம் வந்து அவங்க வந்து முளை கட்டி காலையில் சாப்பிட்டாங்கன்னா அதுக்கும் சுகர் குறையும். ஏன்னா வெந்தயத்தில் ஏராளமான அந்த சர்க்கரையை குறைக்கிறதுக்கான இது ஏராளமான பேச இருக்குது.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா வெந்தயம், அப்புறமா ஓமம், கரிஞ்சீரகம், இது மூணையும் பொடி பண்ணி சாப்பிடுன்னு சொல்கிறாங்க.
அதுவும் செய்யலாம் செய்யலாம்,
செய்யலாம். ஒரு சிலர் வந்து மா இலை இருக்குல்ல, மா இலை, கொய்யா இலை, அப்புறம் மூக்கரட்டுக்கிற, இது மூணையும் கஷாயம் வச்சு குடிக்கிறாங்க.
அதுவும் செய்யலாம்.
ஓகே ஓகே. இப்படி ம்
இது எதுவுமே தப்பு இல்லை. அவங்களால என்ன செய்யறதுக்கு இப்போதைக்கு அவங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு தெரியுதோ அது சாப்பிட்டு பார்க்கட்டும்.
ம்
கேட்கலைன்னா நம்மகிட்ட வரட்டும்.
கண்டிப்பாக.
அவங்க வரும்போதே அந்த சுகர் டெஸ்ட் பண்ண ரிப்போர்ட்டோடு வரட்டும்.
ம்
அப்புறம் நம்மகிட்ட நாடி பார்க்குறதுல எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
ம்
முடிஞ்சால் நாங்கள் நாடி பார்த்து கரெக்டாக சுகரை கணிச்சு சொல்லணும்னா நீங்கள் சுகர் மருந்து எதையுமே போடாமல் வாங்க.
ம்
போடாமல் வந்தீங்கன்னா தான் இங்கே இப்போ உங்களுடைய சுகர் உண்மையான லெவல் வந்து எங்கள் கையில் எங்களுக்கு தெரியும்.
ம்
அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு இங்கே எங்ககிட்ட 4-5 ப்ராடக்ட் இருக்குது, சில சொட்டு மருந்துகள் இருக்குது, இது மாதிரி ஒரு 4-5 ப்ராடக்ட் இருக்குது.
ம் ம் இந்த இது மாதிரி ம்
அதை வந்து பரம்பரை மருத்துவர்களும் பட்டாதாரி மருத்துவர்களும் இணைஞ்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஆகையினால நீங்கள் வந்து உங்களை வந்தோடனே பரிசோதனை பண்ணுறது பட்டாதாரி மருத்துவர்களை தான் பரிசோதனை பண்ணுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் அவங்க பரிசோதனை பண்ணி முடிஞ்சு அவங்க ஒரு கணக்கு வருவாங்க.
ம்
வந்த ஒரு பாடு பரம்பரை மருத்துவரான நாங்கள் பார்ப்போம்.
ம்
பார்த்துட்டு அதை உங்களுக்கு எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன சுகர் லெவலில் இருக்குது, அடுத்து என்ன லெவலில் இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்த்துருவோம். பார்த்துட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்குங்க. ஏற்கனவே சர்க்கரை இருக்குது வந்து ரொம்ப நாளாக இந்தியாவுக்குள்ளே இருக்கிறதுனால ஒவ்வொரு சர்க்கரை நோயாளிக்கும் என்னென்ன சாப்பிட்டா நல்லது, என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு இது தெரியும்.
தெரியும். ஆமாம்.
அதனால் இதை நான் நேரங்காலம் கருதி சீக்கிரமாக முடிக்க வேண்டி இருக்கிறதுனால இதை சுருக்கமாக சொல்கிறேன்.
நண்பர்களே, அப்பா ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாரு. அதாவது உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குது, என்னென்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்றது நிறைய பார்த்துட்டீங்க, நிறைய வலைத்தளங்களை பார்த்துட்டீங்க, நல்லா பார்த்துட்டீங்க. என்னென்ன டெஸ்ட்டுகள் எடுக்கணுன்றது நிறைய எல்லாருக்கும் தெரியும். என்னென்ன மருந்துகள் சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, அது சாப்பிட்டா என்ன பக்க விளைவுகள் வரும், ஒரு சில மருந்துகள் என்ன உங்களுக்கு செய்யும், ஒரு சில உணவுகள் என்ன அதிகமாக சாப்பிட்டா என்ன பிரச்சனைகளை உருவாக்கும், ஒரு சில உணவுகளை குறைக்கிறதுனால என்ன பிரச்சனைகளை உருவாக்கும், எல்லாமே தெரிஞ்சிருச்சு. சர்க்கரை நோய் ஏன் வருது, ஏன் வராமல் இருக்குது, எதனால் வந்துச்சு, இல்லை வந்தால் என்னென்ன சிம்டம்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கினீங்க. இப்போ தீர்வுக்கு வந்திருக்கீங்க. இது மாதிரி ஒரு சில உணவு முறையில் எடுத்தாக்க படிப்படியாக குறைஞ்சி நார்மலாகும். அப்படி இல்லையா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, வந்து நான் கொடுக்குற மருந்தை எடுத்துக்கோங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழன்றதை சிம்பிளாக சொல்லிட்டு வந்துட்டாருங்க. அவ்வளோதான். சர்க்கரைக்காக நீங்கள் மருந்து தேடிட்டு இருக்கீங்களா? இங்கே இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு சர்க்கரை குறையுது, சர்க்கரை நோயிலிருந்து நீங்கள் விடுபடுறது நிச்சயங்க. இங்கே சரியான உணவியல் முறை, வாழ்வியல் முறை, சரிவிகித உணவு சரியான முறையில் கொடுக்கறதுனால உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். இன்னொரு விஷயம், இது மாதிரியான சித்த மருத்துவத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சித்த வைத்தியத்தை நாங்கள் கற்றுக்கணும், முறைப்படி நாடி பிடிச்சி கற்றுக்கணும், என்ன நோயின்னு பார்க்க தெரியணும், கணிக்க தெரியணும், அந்த நோய்க்கு என்ன மூலிகை என்ன மருந்து எப்படி கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இதே கீழே போகிற நம்பர் கால் பண்ணிவிட்டு மாதத்துக்கு ஒரு முறை நடக்கிற இந்த மருத்துவ கிளாஸில் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா பாரம்பரிய மருத்துவத்தில் என்ன சித்த மருத்துவ முறையில் என்னென்ன மருந்துகள் இருக்குது, எப்படிலாம் செஞ்சாங்கன்றதை வெளிப்படையாக உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் கற்றுட்டு போயிட்டு நீங்களும் நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம், மற்றவங்களையும் நோய் நொடி இல்லாமல் பார்த்துக்கலாங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.